Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடு கேள்வி பதில் நிகழ்ச்சியாக மலர்கிறது.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஓசூர்ல இருந்து ராமானுஜம் அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறார். நான் சிறு வயதில் ஒய்ஜா போர்டு மூலம் ஆவிகளுடன் பேசியிருக்கிறேன். 2-3 பேர் சேர்ந்து இயக்கி இருப்போம். பின்னர் படிப்பு வேலை காரணமாக பிரிந்து விட்டோம். அதுக்கப்புறம் முயற்சிக்கவில்லை. தற்சமயம் அதற்கான சூழ்நிலையும் இல்லை. எனக்கு பெண்டுலம் பயன்படுத்த தெரியும். தனி மனிதனாக இயக்க முடியும் என்பதால் பெண்டுலம் மூலம் ஆவிகளுடன் பேச உபயோகமாகுமா, முடியுமா, எனக்கு விளக்கவும் அப்படின்னு கேட்குறாரு. ஒய்ஜா போர்டுலேயும் தனியாக நகருது சில பேருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்னு ஒரு முறை இருக்குது. கையில் பேப்பர் பேனா வச்சோம்னா நம்ம கை தானாகவே இயங்கி எழுதும், ஆவிகள் இயக்குவாங்க. அந்த மாதிரி தான் பெண்டுலம் டவுசிங்னு பேர் இதுக்கு. பெண்டுலத்தை உபயோகித்து ஆவிகள்கிட்ட பேசலாம். ஆனால் வாசகங்கள் வராது. எஸ் ஆர் நோ அப்படின்னு குறித்து வச்சுக்கிட்டு அதை கொண்டு நீங்கள் முயற்சிக்கு பண்ணலாம். ஒரு கேள்வி கேட்டால் எஸ் ஆர் நோ அந்த பதிலை வச்சு தான் பேச முடியும். பெண்டுலம் அவ்வளோதான் உபயோகமாகும். இதுக்கு வந்து நீங்கள் வாட்டர் டிவைனிங் இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து வீட்டில் இருந்தபடியே நீரோட்டம் பார்த்து சொல்லுவார். எப்படின்னா, ஒரு நிலத்தில் எங்கே நீரோட்டம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த நிலத்தினுடைய வரைபடத்தை எடுத்துக்கிட்டு வர சொல்லி கிழக்கு மேற்கெல்லாம் திசைகள் குறிச்சிக்கிட்டு பக்காவாக வச்சு அது மேலே பெண்டுலத்தை வச்சு பிடிப்பார். கரெக்டாக ஆடி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் காட்டும். அது அந்த இடத்த தோண்டி பார்த்தா நீரோட்டம் நல்லா இருக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இது பல வகையில் உபயோகமாகும் உங்களுக்கு பெண்டுலம். முயற்சி எடுங்க. வயது 69 அப்படின்னு சொல்கிறாரு. வயதெல்லாம் ஒரு காரணமே கிடையாதுங்க உங்களுக்கு. எதுவாக இருந்தாலும் ஆர்வம் இருந்தால் போதும், முயற்சி எடுங்க.
ஐயா வணக்கம். நான் கார்த்திகேயன், பெருங்குடி, சென்னையிலிருந்து பேசுகிறேன். இந்த ஆண்டு இந்தியாவில் ஏதாவது பேரிடர்கள் நிகழ வாய்ப்பு இருக்கின்றதா? மேலும் அரசியல் நிகழ்வை பற்றி சித்தரையாவிடம் கேட்டுக்கூறவும். நன்றி ஐயா.
இது குறித்து சித்தரையா கிட்ட கேட்டேன். வருஷா வருஷம் எப்படி உங்களுக்கு மழை, வெள்ளம், புயல் பாதிப்பெல்லாம் வருதோ, சிறு அளவில் வந்து பூகம்பம் வருகிறதோ அதே போன்ற பாதிப்புகள் தான் வரும் இந்த ஆண்டும் அப்படின்னாரு. அரசியல் தலைவர்களில் முக்கியமாக ஒருத்தருக்கு வந்து பாதிப்பு இருக்குது, அவர் வந்து பாதுகாப்பை பத்திரப்படுத்தணும், அது பலப்படுத்தணும் அப்படின்னாரு. அது வந்து பின்னாடி சொல்கிறேன், இப்போ வேண்டாம். சித்தரையாவுடைய கருத்து என்னன்னா, மிகைப்படுத்துகிறாங்க மற்றவங்கெல்லாம் வந்து இந்த சிறு விஷயத்தை மிகைப்படுத்தி அவங்கவுங்க பரபரப்பு செய்தியை ஆக்கிடுறாங்க அப்படின்றாரு. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் வராது, பயப்பட வேண்டாம் அப்படின்றது தான் சித்தரையாவுடைய செய்தி. கடந்த எபிசோடு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு இளம் பெண் கேள்வி கேட்டிருந்தாங்க. குலதெய்வத்தை தான் கட்டுப்படுத்துவாங்க, கட்டு போடுவாங்கன்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஆத்மாக்களுக்கே கட்டு போடுவாங்கன்றது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒருத்தர், அதாவது சுந்தர் மதுரையிலேருந்து ஒரு எழுத்து மூலமாக கேள்வி அனுப்பியிருக்காரு. பிறவியே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது தள்ளி போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மந்திரக்கட்டு மூலம் பிறவி தள்ளி போனால் நல்லது தானே ஐயா? தான் இறக்கும் முன்பே தன் ஆத்மாவுக்கு மந்திரவாதி மூலம் கட்டுப்போட ஏற்பாடு செய்து பிறவி எடுக்கும் காலத்தை கடத்தி கொள்ளலாம் அல்லவா? இயற்கைக்கு முரணான இது தவறு என்று தெரிந்தாலும் இதனால் என்ன பிரச்சனை வரும் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்றது இவருடைய கேள்வி. என்ன ஒரு குழந்தைத்தனமான ஒரு கேள்வி. வடிவேலு பாஷையில் சொன்னால் ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது மந்திரக்கட்டு அப்படின்றது என்னன்னா, நம்ம மனிதனை வந்து கயிறு கொண்டு கட்டுறது மாதிரி ஆத்மாவை கயிறுனால கட்ட முடியாது. அதற்கு அமானுஷ்யமான ஒரு மந்திர கயிறு தயார் பண்ணி அந்த மந்திர ஆற்றல் மூலமாக கட்டுவது தான் அந்த மந்திர கட்டுகள். அது வந்து மந்திர கட்டில் பல விதங்கள் உண்டு. அக்னி கட்டுன்னு கூட உண்டு. குலதெய்வத்தை கட்டும்போது, தெய்வங்களை கட்டுப்படுத்தும் போது அக்னி கட்டு போடுவாங்க. அபூர்வமாக சில பேருக்கு வந்து அக்னி கட்டு ஆத்மாக்களுக்கும் போடப்படுறது உண்டு. அது ரொம்ப ரேர். அது அந்த அக்னிக்கட்டு மிகவும் துன்பத்தை கொடுக்கும் அந்த ஆத்மாவுக்கு. இந்த விவரம் தெரியாமல் இவர் தனக்குத்தானே கட்டு போட்டுக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஆத்மா பிரிஞ்ச பிறகு தாங்க கட்டு போட முடியும். கட்டு போட்டால் ஒரு மனுஷனை ஒரு சேரில் உட்கார வச்சு சுற்றிலும் கயிறு கொண்டு கட்டி கை காலையும் நல்லா இறுக்கமாக கட்டிட்டா அவனுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மந்திரக்கட்டு போடப்பட்ட ஆத்மாவுடைய நிலை மிகவும் துன்பமாக இருக்கும். அதாவது இயற்கை உபாதைகளெல்லாம் கழிக்க முடியாமல் அவன் சேரில் அவதிப்படுவான் இல்லையா, கை காலை விடுவிச்சிக்க முடியாமல் திணறுவான் இல்லையா, அது எவ்வளோ துன்பம் மனவேதனை உண்டாகுமோ உடல் வேதனை உண்டாகுமோ அதே வேதனை ஆத்மாவுக்கும் இருக்கும். அது வந்து உங்களுக்கு போட்டால் பிறவி தள்ளி போகாதுங்க. கர்மாக்களை குறைச்சிக்கிட்டு வந்தால் தான் ஒரு ஒரு பிறவி தோறும் கர்மா குறைஞ்சிக்கிட்டு வந்தால் தான் பிறவி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் குறுக்கு வழியில் யோசனை பண்ணாதீங்க. இது ரொம்ப கெடுதலான வழிமுறை. நீங்கள் நினைக்கிறதே துன்பம் வேறு மாதிரி வந்துடும். அதாவது தலைவலி போய் திருகு வலி வந்ததுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வழிமுறை ஆகிடும் இது.
சார், என் பேர் ராதாகிருஷ்ணன் சார். நான் நங்கநல்லூர் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். சார், எனக்கு அமாவாசை டைம்லேயும் மாதப்பிறப்பு டைம்லேயும் வந்து இப்போ தர்ப்பணம் கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசை சார். ஆனால் நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணவே என்னால் சில டைம் வந்து என்னால் கொடுக்க முடியாமல் போகிறது. ராத்திரி 9 மணிக்கு தான் ஆஃபீஸ்லேயே கிளம்புறேன். அடுத்த நாள் காத்தால 9 மணிக்கெலாம் ஆஃபீஸில் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இதுக்கு ஏதாவது இது ரெமெடி ஏதாவது உண்டா சார்? அது நீங்கள் ஒரு ஆராய்ச்சியாளர், அதனால் உங்கள் கைடன்ஸை கேட்குறேன் சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ரொம்ப thanks sir.
இந்த நேயருடைய கோரிக்கையை நான் என்ன ஆலோசனை சொல்கிறது? காலையில் 9 மணிக்கு போனால் ராத்திரி 9 மணிக்கு தான் வருவேன்றாரு. இதுக்கு வந்து என்ன ஆனால் தர்ப்பணம் கொடுக்கணுன்னு ஆசைப்படுறாரு, டைம் இல்லைன்னு சொல்கிறாரு. தர்ப்பணம் கொடுக்கணும்னா நீங்கள் லீவு போடணும். அப்படி இல்லைன்னா தர்ப்பணம் கொடுக்கறது மறக்கணும். ஏதாவது ஒரு வழிமுறை தான் உங்களுக்கு உண்டு. ஆனால் ஆஃபீஸில் மதிய நேரம் லஞ்ச் டைமில் வேணால் அன்னதானம் கொடுத்துட்டு வெளியில் வந்து யாராவது ஒரு ஏழைக்கு, பரம ஏழையை தேடி பிடித்து அல்லது ஒரு வறியவர் பிச்சைக்காரரை தேடி பிடிச்சி உங்கள் கையால் உணவு பொட்டலம் கொடுத்துட்டு அந்த இறைவன், அதாவது குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சி இந்த அன்னதான புண்ணியத்தை எங்களுடைய முன்னோர்களிடம் சேர்ப்பித்து விடுங்கள் இறைவா அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு போய் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பலன் கிடைக்கும். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை தவிர மாற்று வழி எதுவும் தெரியலைங்க எனக்கு. இதுதான் வழி.
ஐயா வணக்கம். ஜெயந்தி குரோம்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். சித்தரையாவுக்கு அவருடைய வழிகாட்டல்களுக்கும் உதவிகளுக்கும் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது என்னுடைய கேள்வி என்னவென்றால், சமீபத்தில் புதுச்சேரியில் ஆர்த்தி என்ற பெண் குழந்தைக்கு நடந்த கொடுமை பற்றி தான். இது பல பேருடைய மனதிலும் எல்லாருடைய மனதிலும் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு பற்றி ஒரு பெரிய கேள்விக்குறி எழுப்பியுள்ளது. எதிர்காலத்தை எப்படி நம்ம பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்க்க போகிறோன்ற ஒரு பெரிய பயம் எல்லார் மனதிலும் எழுந்துள்ளது. இதற்கு என்ன தீர்வு? எப்படி இதை நாம் சரி செய்து கொண்டு வருவது? சமூகத்தில் எப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகமாக பெண்களுக்கு மாற்ற முடியும்? நாம் இது நாம் பெண்கள் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்தால், இறைவனின் பிரார்த்தனை செய்தால் இதற்கு ஏதாவது நல்ல தீர்வு கிடைக்குமா? அப்படி என்றால் தாங்களே அதை உங்கள் காணொலி மூலம் தொடங்கி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து இதை பற்றி சித்தரையாவும் கேட்டு சொல்லுங்கள். மிகவும் நன்றி.
இந்த பாண்டிச்சேரியில் இறந்து போன அந்த பெண் குழந்தையை பற்றி நிறைய பேர் கேள்விக்கு அனுப்பியிருக்காங்க. குறிப்பாக எல்லாருமே தாய்மார்களாக தான் இருக்காங்க. அதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு நம்மளுடைய தாய்மார்களுடைய மனசில் ரொம்ப பதிவஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஒரு காலத்தில் ஆண்டவனை நினச்சி பயந்தாங்க, பெரியவங்களை நினச்சி பயந்தாங்க, வாத்தியாரை நினச்சி பயந்தாங்க. வாத்தியாருன்னு சொல்கிறது பள்ளிக்கூட ஆசிரியர்கள், அவங்கள நினச்சி பயந்தாங்க. இப்படி பயம் இருந்தது. சமுதாயத்தை நினச்சி பயந்தாங்க. மான அவமானத்துக்கு ஒரு பயம் இருந்தது. ஆனால் இப்போ யாருக்கும் எதுக்குமே பயம் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலத்தில் போலீஸ்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேடி வந்தாவே அக்கம் பக்கத்தில் அது பெரிய அவமானமாக கருதப்பட்ட காலம் இருந்தது. ஆனால் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது சர்வ சாதாரணமாக மாறிப்போச்சு. இப்படி சமுதாயம் பல விதங்களில் கெட்டு போய் கிடக்குது. அதற்கேற்றபடி போதை வஸ்துக்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் பாண்டிச்சேரின்னும் போது கேட்கவே வேண்டாம். மது சர்வசாதாரணம் அந்த மாநிலத்தில். கஞ்சாவும் இருந்திருக்கு இவங்களுக்கு. இதனால் நிகழ்ந்த கொடுமை இது. ஆனால் மது குடிச்சிட்டேன், எனக்கு போதையில் என்ன செய்தேன்னு தெரியாதுன்னு சொல்கிறக்கூடாது. இது சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன் எப்போவுமே. ஏன்னா குடிகாரனுங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு தான் போய் கதவு தட்டுறாங்க. பக்கத்து வீட்டுக்கோ எதிர் வீட்டுக்கோ போய் கதவு தட்டுறது இல்லை. அது எப்படி அவங்களுக்கு வீடு ஞாபகம் இருக்குது? செய்த செயல்கள் மட்டும் எப்படி மறந்து போகுது? நீங்களே சிந்தனை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து நாட்டில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ரொம்ப மாற்றங்களை உண்டாக்கிட்டோம். அதுதான் நம்ம செய்த தவறு. கடவுள் நம்பிக்கை இருக்குது, கடவுள் இருக்காரோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் கடவுள் நம்பிக்கை, கடவுள் மீதான ஒரு பயம் தேவை மனிதனுக்கு. அப்போ தான் வந்து சமுதாயத்தில் நல் ஒழுக்கங்கள் இருக்கும். ஆனால் இந்த ஒழுக்கம் மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னா எனக்கு சொல்ல தெரியலைங்க. அந்த வாய்ப்பை உருவாக்கணும், அந்த மாற்றங்களை உருவாக்கணும் மீண்டும், அப்போ தான் மாறும்னு என்னுடைய கருத்து. பிரார்த்தனை பண்ணுறதுனால வந்து சமுதாய ஒழுக்கம் கெட்டு போச்சு, அதெல்லாம் வந்து மாற்றம் வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. பிரார்த்தனையினால் மாறுறதுக்கு இல்லை. ஆனால் கூட்டு பிரார்த்தனை செய்து பாருங்கள், கூட்டு பிரார்த்தனையில் மாறலாம்.
Vikkravandi ravichandran ஐயாவுக்கு வணக்கம். ஐயா, திருவள்ளூர்லேருந்து சிவா பேசுகிறேங்க ஐயா. ஐயா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க முற்பிறவியில் செஞ்ச நல்லது கெட்டதை வச்சு தான் இந்த பிறவியில் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த பிறவியில் செய்கிற நல்லது வந்து அடுத்த ஒரு பிறவிக்கு இது மட்டும்தான் வருங்களா, இல்லை அது தொடர்ந்துக்கிட்டே நல்லது செஞ்சால் நல்லது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே வருங்களாங்கய்யா? இதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இந்த பிறவியில் செய்த நன்மை தீமைகள் அடுத்த பிறவியில் பலன் கொடுக்கும். நல்லதாகவும் வரும், கெட்டதாகவும் வரும் அப்படின்றது தான் நியதி. நீங்கள் என்ன கேட்குறீங்க? ஒரு ஒரு பிறவிலையும் வரணும்னா நீங்கள் ஒரு ஒரு பிறவியிலும் நல்லதே செய்துக்கிட்டு போனால் தான் அதுக்கு அடுத்தடுத்த பிறவிகள் நன்மையாகவே மாறும். இது வந்து சாதாரண விஷயம்தானே. இதுக்கு என்னுடைய ஆலோசனை எதுக்கு? சொல்லொழுக்கம் செயல் ஒழுக்கம்ன்றது அதுக்கு தானே சொல்லப்படுது. அதுபடி வாழ்ந்து பாருங்களேன், மாற்றங்கள் வர்றதா இல்லையா பாருங்கள். நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் தெரிவிக்கிறேன். வாழ்ந்த காலம் எவ்வளோ காலமாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வாழ்ந்த விதம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இதுக்கு மேல் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இனிமேல் வாழப்போகிற காலம் எவ்வளோ காலமாக இருந்தாலும் சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கத்துடன் மாறுங்கள். உங்கள் வாழ்க்கை பாதையும் மாறும், கர்மாவும் குறையும். இதுதான் என்னுடைய கருத்து. இதைத்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டு வர்றேன்.
ஐயா, நான் சேலத்திலிருந்து பானுமதி பேசுகிறேன். நான் சென்னையில் இருக்கும் பொழுது 5-6 வருடம் அன்னதானம் கொடுத்து கொண்டு வந்திருந்தேன். ஆனால் அப்போதெல்லாம் எனக்கு இறைவனிடம் சேர்த்து விடு என்று நான் கூறவில்லை. அன்னதானம் கொடுத்து விட்டு வீட்டுக்கு வந்து விடுவேன். அதற்கப்புறம் என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை. 5 வருஷமாக சேலத்தில் இருந்தேன். சேலத்தில் இருக்கும்போது என் மாமியாருக்கு உதவி செஞ்சிட்ருக்கவே நேரம் சரியாக இருந்தது. அன்னதானத்தையே நான் மறந்து விட்டேன். அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்கப்புறம் இப்பொழுது தான் 2 வருடமாக நான் அன்னதானம் ஆரம்பித்திருக்கேன் மீண்டும்.
ஆனால் அன்னதானம் வாங்குவதற்கு அங்கே யாரும் இல்லை, எல்லாருமே வசதியானவர்கள். அதனால் நான் 4 கிலோமீட்டர் நடந்து சென்று கொடுத்து விட்டு மறுபடியும் 4 கிலோமீட்டர் நடந்து வருவேன். இப்பொழுது தான் நான் கூறுகிறேன், இந்த அன்னதான புண்ணியத்தை என் மூதாதையருக்கு சேர்த்து விடு என்று இறைவனிடம் மன்றாடுகிறேன். இது இப்பொழுது தான் நான் செய்த புண்ணியம் போய் சேருமா, இல்லை பழசில் சொல்லாமல் இருந்தது போய் சேருமா என்று கேட்டு சொல்லவும் சித்தரிடம். வணக்கம் ஐயா.
அன்னதானத்தில் முக்கியமான ஒரு பங்கு என்னன்னா, நீங்கள் இந்த புண்ணியத்தை உடனடியாக வந்து முன்னோர்களுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அது இறைவன்கிட்ட வேண்டி நான் சொன்ன மாதிரி இது முன்னோர்களிடம் சேர்ப்பித்து விடுங்கள் இறைவா அப்படின்னு நம்ம ஒப்படைச்சிடணும். அப்போ தான் வந்து முன்னோர்கள் மூலமாக நமக்கு இந்த பிறவியிலே தகுந்த உரிய நேரத்தில் பலன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த பிறவியில் உங்களுக்கு புண்ணியமாக காத்து கொண்டிருக்கும். இந்த பிறவியை முடிச்சுட்டு நீங்கள் இன்னொரு பிறவிக்கு செல்லும்போது அப்போது தான் அந்த பலன் கிடைக்கும். அது அடுத்த பிறவியை பற்றி நம்ம வந்து ஏன் கவலைப்படணும்? இந்த பிறவியிலே பலன் கிடைக்கிற மாதிரி நம்ம வழி பண்ணிக்கலாமே. மறக்காமல் அர்ப்பணம் பண்ணுங்கள். செவ்வாய் அல்லது புதன்கிழமையில் செய்யுங்க. இப்போ வெயில் நாள் வந்துருச்சு. அதனால் உங்கள் தெருவில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு கருணையோடு உதவி பண்ணுங்கள். தண்ணி வைங்க, உணவு கொடுங்க. வெயில் நாளில் தவிக்கும் அவங்கெல்லாம் தாகத்தினால. பறவைகளுக்கும் நீங்கள் தண்ணி வைக்கலாம். வீட்டில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து குடிச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி செய்யுங்களேன். இதுவும் ஒரு வகையான புண்ணியந்தாங்க.
வணக்கம். என் பேர் மது. என் கேள்வி என்னன்னா சார், இப்போ நம்ம வந்து டாக்டர்ஸ நம்பிண்டு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போறோம். இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எஸ்பெஷலி நான் சொல்றது வந்து, தேவையில்லாத மருந்து மாத்திரை எழுதி குடுத்து, தேவையில்லாத டெஸ்ட்டும், தேவையில்லாத ட்ரீட்மெண்ட்டும் நெறைய எக்ஸ்ட்ரா பண்றாங்க. அவங்க காசு சம்பாதிக்கணும்னு. இப்படி பண்றவங்களுக்கு கர்மா வராதுங்களா? ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் இறந்தே போயிட்டாரு. தப்பான ட்ரீட்மெண்ட் பண்ணி, தேவையே இல்லாம அவங்களுக்கு வந்து டெஸ்ட் எழுதி குடுத்து, ஆப்ரேஷன் பண்ண வச்சு, ரொம்ப அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் நெறைய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நடக்குது. ஸோ இப்படியெல்லாம் நடக்கறச்சே இந்த டாக்டர்ஸ்களுக்கு பேட் கர்மா வராதுங்களா? இத மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். Thank you.
நீங்கள் கேட்குற மாதிரி நானும் கேள்விப்பட்டிருக்கேம்மா. பல ஹாஸ்பிட்டல்களில் இப்படி நடக்குதுன்னு நோயாளிகள் நிறைய பேருக்கு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. மருத்துவர்களும் மனிதர்கள் தான். அவங்க வந்து செய்கின்ற தொழில் மருத்துவம், அது ஒரு வகையான சேவையை மனப்பான்மையுடன் செய்யப்பட வேண்டும். இப்படி சுயநல நோக்கத்துடன் செயல்படும்போது கண்டிப்பாக அவர்களுக்கும் கர்மா என்பது வரும். அந்த கர்மாவை அவங்க அனுபவிக்க வேண்டிய காலமும் வரும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.